Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகம் உட்பட மொத்தம் 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த SIR அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வாக்காளர்களில் திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நவம்பர் 4ஆம் தேதி முதல் டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் ஸோ உங்களுக்கு ஒரு ஃபார்ம், enumeration form கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கலாக கொண்டு வந்து PLO அப்படின்னு சொல்லுவோம், பூத் லெவல் ஏஜென்ட், அவங்க கொண்டு வந்து உங்கள் வீட்டில் கொடுப்பாங்க. ரெண்டு ஃபார்மில் ஒரு ஃபார்ம் வந்து அவங்க அக்னாலஜ்மெண்ட்டுக்காக வாங்கிக்குவாங்க. ஸோ அனதர் ஒன் ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ என்னென்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலங்களில் வசிக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் இதுக்கு ஒரு முக்கிய முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. ஸோ அதாவது ஆன்லைனில் SIR வந்து இப்போது ஃபில் பண்ணிக்கலாம் அந்த ஃபார்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு எங்கேயுமே அலைய தேவையில்லை, நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி ஸோ இதை ஃபில் பண்ணி நீங்கள் இந்த ஒர்க்கை முடிச்சுக்கலாம். அது எப்படி ஆன்லைனில் ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி மேனுவலாக எப்படி இந்த ஃபார்ம் வந்து ஸோ நம்ம ஃபில் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அதுக்கான வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் மறக்காமல் பார்த்துட்டு வந்துருங்க. மேலே கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோவில் ஆன்லைன் மூலமாக நம்ம அந்த படிவத்தை எப்படி சப்மிட் பண்ணுறது எங்கே இருந்தாலும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அதுக்கு மொபைல் அல்லது PC laptop எந்த யூஸர்னாலும் ஓகே தான். அதில் voters.eci.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்கும் வாட்டர் சர்வீஸ் போர்ட்டல். அதில் ஃபஸ்ட் லிங்காக இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதான் பார்த்தீங்கன்னா இது வாட்டர் சர்வீஸ் போர்ட்டல். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாமல் ஓவரால் இந்தியாவுக்கே இதுதான். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா லாகின் அண்ட் சைன் அப் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த சைட்டுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் சைன் அப் கொடுக்கணும். அல்லது நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு யூஸராக இருக்கீங்க அப்படின்னா லாகின் இப்படி கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Indian resident elector, Indian overseas elector அப்படின்னு இருக்கும். ஸோ அதாவது இந்தியாவில் வசிக்கக்கூடிய இந்தியராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் இந்த ஆப்ஷனு, ஒருவேளை நீங்கள் இந்தியன் பட் வெளிநாட்டில் வசிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ செகண்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் மினிமம் டீட்டெயில்ஸ் மட்டும் தான் நீங்கள் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் அல்லது இமெயில் ஐடி எதுனாலும் நீங்கள் கொடுத்துங்க, அல்லது உங்களோட எபிக் நம்பர் நீங்கள் கொடுத்து கூட லாகின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் லாகின் பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தால் மட்டும்தான், சைன்இன் பண்ணியிருந்தால் மட்டும்தான் லாகின் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ நான் இப்போ வந்து ஆல்ரெடி லாகின் பண்ணியிருக்கேன், சைன்இன் பண்ணியிருக்கேன், அதனால் நான் லாகின் பண்ணிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் சைன்இன் தான் பண்ணுறீங்க, சைன்அப் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர் அல்லது இமெயில் அட்ரஸ், அடுத்து கேப்சா கொடுத்து கன்டினியூ கொடுக்கணும். உங்கள் மொபைல் நம்பருக்கு OTP வரும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? நான் இப்போது ஆல்ரெடி எனக்கு சைன்இன்ல இருக்குது, சைன்அப் பண்ணிட்டேன். இப்போ லாகின் தான் கொடுக்க போகிறேன். என் மொபைல் நம்பர் கேப்சா கொடுத்து ரெக்வஸ்ட் OTP கொடுக்குறேன். கொடுத்தாச்சு. ரெக்வஸ்ட் OTP கொடுத்தும் பார்த்தீங்கன்னா எனக்கு 6 டிஜிட் OTP இங்கே ரிசீவ் ஆகும். அந்த OTP நான் இங்கே பார்த்து அப்படியே என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ என்டர் பண்ணிட்டு இப்போ லாகின் அப்படின்னு இருக்குது. லாகின் வெரிஃபை நான் கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ என்னோடய ப்ரொஃபைலுக்குள்ளே வந்துட்டு இங்கே பாருங்கள், லாக் அவுட் அண்ட் ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபில் enumeration form அப்படின்னு இருக்குது. நான் அதை ஓகே கொடுக்குறேன்.
ஸோ இது ஓகே கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சில டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டே கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்டேட்டு, நம்ம தமிழ்நாடுனா தமிழ்நாடு கொடுத்துக்குறோம். ஏன்னா அந்த 12 ஸ்டேட் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த 12 ஸ்டேட்டுக்கு தான் SIR இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கடுத்த இப்போ நான் எனக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இதை வந்து SIR form வந்து சப்மிட் பண்ண போகிறேன். அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோடய எபிக் நம்பர், அதாவது ஓட்டர் ஐடி நம்பரை இங்கே பார்த்து நான் என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிட்டு கீழே சர்ச் அப்படின்னு இருக்குது, நான் சர்ச் கொடுத்துட்றேன். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா ப்ரீ ஃபில்டு இன்ஃபர்மேஷன். இதில் மேக்ஸிமம் டீட்டெயில்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கும். என்னோடய நேம் இருக்கும், என்னோடய எபிக் நம்பர் இருக்கும், serial number, part number and name இருக்கும், அசம்பிளி நம்பர் அண்ட் நேம் இருக்கும், ஸ்டேட்டு, இது எல்லாமே இருக்கும். முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஓட்டர் ஐடியில் உங்களுக்கு எப்படி நேம் இருக்கோ அதே மாதிரி ஆதார்லேயும் இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாக்டாக வந்து இதில் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ ஆதாரில் இருக்கிற மாதிரி தான் இங்கே ஓட்டர் ஐடியில் இருந்ததுன்னா நீங்கள் ஆன்லைனில் SIR file பண்ணலாம். சப்போஸ் அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் BLO தான் காண்டாக்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ அங்கேயே BLO number கொடுத்துருப்பாங்க. இங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா please ensure that your name in Aadhaar card exactly match with your name on the EPIC voter. இந்த ரெண்டுலேயுமே மேட்சாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த வேலையை செஞ்சுக்கலாம் ஆன்லைன் மூலமாக. ஸோ அப்படி இல்லைன்னா in case your name does not match please contact your BLO. அவங்க நம்பர் கொடுத்து அவங்க நேம் கொடுத்துருப்பாங்க. Submit enumeration form in offline. ஓகேங்களா? ஆஃப்லைனில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். என் மொபைல் நம்பர் கொடுத்துக்கிறேன். என் மொபைல் நம்பர் கொடுத்து அங்கே சென்ட் ஓடிபின்னு இருக்குது, நான் அதையும் கொடுத்துக்கிறேன். ஓடிபி கொடுத்து எனக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். மொத்தம் ஒரு 3 to 4 time வந்து ஓடிபி ரிசீவ் ஆகும். நீங்கள் அதையும் பார்த்துக்கணும். ஸோ இப்போ எனக்கு ரிசீவ் இருக்கிற ஓடிபி நான் இங்கே என்டர் பண்ணிடுறேன். இப்போ என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நான் வெரிஃபை ஓடிபி அப்படின்னு இருக்கேன், வெரிஃபை கொடுத்துட்றேன். ட்ராப்டவுன் வந்து மொத்தம் 3 ஆப்ஷன் காட்டும். My name exist in electoral, அதாவது லாஸ்ட் SIR, அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 டைம் SIR கொண்டு வந்தாங்க லாஸ்ட்டாக 2002 மற்றும் 2005. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா your age வந்து 38 இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் 38க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதில் இருந்திருப்பீங்க அந்த எஸ்ஐஆரில். ஸோ அதுலேயே வந்துடும். ஸோ நீங்கள் வந்து லாஸ்ட்டு எஸ்ஐஆரில் இல்லை அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ அதுக்கடுத்த ஆப்ஷன் என்னென்னா my parents name, father அல்லது மதர் அல்லது grandfather grandmother name in existing electoral in SIR. அதாவது 2002 2005 நம்மளோட அப்பா அம்மாவோட நேம் அதில் இருந்ததா அப்படின்னு சொல்லி நம்ம அதை கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா எங்கள் அப்பா பேரும் இல்லை அம்மா பேரும் வந்து இதுக்கு முன்னாடி எலக்ட்ரல் இல்லை அப்படிங்கும்போது. ஸோ நான் இப்போ செகண்ட் ஆப்ஷன் கொடுக்குறேன். செகண்ட் ஆப்ஷன் கொடுத்தும் கீழே அப்படி ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்தது இங்கே பாருங்கள், search by assembly part number part serial number details in last SIR. அதாவது நான் இங்கே ஸ்டேட் கொடுத்துக்கிறேன். தமிழ்நாடு அப்படின்னா தமிழ்நாடு கொடுத்துக்கிறேன். தமிழ்நாடு கொடுத்ததுக்கப்புறம் இங்கே வந்து அசம்பிளி, எந்த அசம்பிளியோ அந்த அசம்பிளி கொடுத்துக்கணும். அசம்பிளியும் கொடுத்தாச்சு. அடுத்தது போலிங் ஸ்டேஷன், அது போலிங் ஸ்டேஷன் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன்.
நான் இப்போ போலிங் ஸ்டேஷன் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்து பார்ட் சீரியல் நம்பர், அதாவது 2002 மற்றும் 2005 ஸோ என்னோடய அப்பாவோடதோ அம்மாவோடதோ வந்து எந்த பார்ட்டில் இருந்தது எஸ்ஐஆரில் அப்படின்னு இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாகின் பேஜுக்கு முன்னாடி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா செலக்ட் ஸ்டேட்டு, நான் வந்து அதை தமிழ்நாடுன்னு கொடுத்துக்கிறேன். ஸோ தமிழ்நாடு கொடுத்தாச்சு. அடுத்து வியூ அப்படின்னு இருக்குது. வியூ கொடுத்தேன் அப்படிங்கிற பட்சத்தில் இதில் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். தமிழ்நாடு வாட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சர்ச் பை நேமு அல்லது சர்ச் பை எபிக் அப்படின்னு இருக்கும். நான் சர்ச் பை நேம் கூட கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? நேம் கொடுத்து நான் சர்ச் பண்ணலாம். ஸோ இப்போ நான் பேரண்ட்ஸு தான் கொடுக்க போகிறேன். அதனால் நான் இதில் டிஸ்ட்ரிக் கொடுத்துக்கலாம். டிஸ்ட்ரிக் நான் கொடுத்துட்டேன். அடுத்து அசம்பிளி கொடுக்கணும். அடுத்தது தமிழில் வந்து அப்பாவோட நேம் எப்படி இருந்தது, அதே மாதிரி அப்பாவோட அப்பாவோட நேம் ஆர் அம்மாவோட நேம் வந்து எப்படி இருந்தது, ஜெண்டர் மேல்னா மேல், ஃபீமேல்னா ஃபீமேல் கொடுத்துங்க. வெரிஃபிகேஷன் கோடு கொடுத்து சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ப்ரிவியஸ் எபிக் நம்பர்னு இருக்கும். ஸோ அவங்களோட எபிக் நம்பர் என்னவாக இருக்கும், இதுக்கு முன்னாடி அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் என்ன, ஸோ அவங்களோட அசம்பிளி நேம் என்ன, பார்ட் நம்பர், சீரியல் நம்பர், இதில் அவங்க பேர், அவங்க ரிலேஷன் பேர், ஸோ ஜெண்டர் இதெல்லாம் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா எல்லாம் ஒரே அசம்பிளி தான் வரும், பார்ட் நம்பர் வேறையாகும், பேர் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா பக்கத்தில் வியூ அப்படின்னு இருக்கும். அந்த வியூ கொடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ எதுவோ நான் அதை பார்த்தாச்சு. பார்த்ததுக்கப்புறம் நான் இந்த ஹோம் பேஜ் வரேன். இந்த ஹோம் பேஜ் வந்தது. இப்போ பார்ட் சீரியல் நம்பர் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ நான் பார்த்துட்டு வந்துட்டேன். அதனால் நான் இந்த சீரியல் நம்பர் என்ட்ரு பண்ணிக்கிறேன். என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன் உங்களுக்கு என்ன ஆகுது அவங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ வந்து கொடுத்தாச்சு, எல்லாமே கொடுத்தாச்சு. ட்ராப்டவுன் வந்தது இங்கே பாருங்கள். ஸோ என்னோடய ஃபாதரோட எபிக் நம்பர், நேமு, ரிலேட்டிவு, அவங்களோட father name, state, assembly, part number, என்ன ஸ்கூலோ அது எல்லாமே இதில் வந்திருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வழியாக நம்ம ஈஸியாக வந்து அதை ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ கீழே பாருங்கள், my relative name existing in electoral, அதை கொடுத்தாச்சு. அதை கொடுத்ததும் கண்டினியூன்னு நான் கொடுக்குறேன். கண்டினியூ கொடுத்ததும் இங்கே பாருங்கள், சில டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். பர்சனல் டீட்டெயில்ஸு, என் மொபைல் நம்பர் இங்கே வந்திருக்கும், என்னோடய டேட் ஆஃப் பர்த்து, என்னோடய ஃபாதர் நேம் இருக்கும், மதர் நேம் இருக்கும், இதெல்லாமே நான் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸ்பௌஸ் நேம் வந்து ஆப்ஷனல் தான். ஸோ அடுத்து ஆதார் நம்பர் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும், அது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் கொடுக்கலாம். அதே மாதிரி அப்பாவோடது, அம்மாவோடது, துணைவியாரோடது, இவங்களதெல்லாம் வந்து எபிக் நம்பர், அதாவது ஓட்டர் ஐடி நம்பர் கொடுக்குறேன்னா நீங்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிறேன். எல்லாமே கொடுத்துட்டேன். நான் வந்து ஆப்ஷனலுக்காக அப்பாவோட பேரும் கொடுத்தாச்சு. ஓகேங்களா? அப்பாவோட ஸோ இப்போ நான் இப்போ ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்க ஃபாதரோட எபிக் நம்பர், நான் அதையும் கொடுத்துட்டேன். கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ஃபோட்டோ அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணது இங்கே வந்து பிளேஸ் ஆஃப் சப்மிஷன், எந்த ஊரில் அந்த ஊரை நீங்கள் இங்கே கொடுத்துக்குங்க. ட்ராப்டவுன் வந்ததும் பாருங்கள், இங்கே வந்து உங்களோடது வந்து 2002 2005 எஸ்ஐஆரில் இல்லை. ஆனால் உங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபாதரோடது வந்து எஸ்ஐஆரில் இருந்தது. அதனால் அவங்களோட எபிக் நம்பர் முதற்கொண்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துருச்சு. சரிங்களா? ஸோ இப்போ அப்படின்னு ட்ராப் டவுன் வரேன். ப்ரிவ்யூ அப்படின்னு இருக்கும். நீங்கள் ப்ரிவ்யூ கொடுத்துங்க. ப்ரிவ்யூ கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி enumeration form அப்படின்னு வரும். அப்படியே ட்ராப் டவுன் வரேன். இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஐ here by declare எல்லாமே மென்ஷன் ஆகிருக்கும். நான் சப்மிட் கொடுத்துட்றேன். இதுக்கு சப்மிட் அப்படின்னு இருக்குது, நான் சப்மிட் கொடுத்துட்றேன். சப்மிட் கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது உங்களோட ஆதார் நம்பர் இங்கே என்டர் பண்ணும். ஆதார் நம்பர் என்டர் பண்ணி அதுக்கப்புறம் ஓடிபி வரும். ஸோ நான் இப்போ என்னோடய ஆதார் நம்பர் என்டர் பண்ணிடுறேன். பண்ணி ஆதார் ஓடிபி அப்படின்னு இருக்குது. நான் கெட் ஓடிபி கொடுத்துட்றேன். கெட் ஓடிபி கொடுத்து எனக்கு ஆதாருக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகுது, 6 டிஜிட் ஓடிபி. நான் அதை இங்கே என்டர் பண்ணிடுறேன். ஸோ இப்போ என் ஆதார் நம்பர் கொடுத்துட்டேன். ஓடிபி வந்துருச்சு. ஓடிபி என்டர் பண்ணிட்டு அப்படியே ட்ராப் டவுன் வரேன். டவுன் வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள். ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு 2 டைம் தான் வந்து அந்த அட்டம்ப்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? மொபைல் நம்பரோட ஆதார் லிங்க் ஆயிருந்ததுன்னா. ஸோ இப்போ நான் சப்மிட் கொடுக்குறேன். We are processing அப்படின்னு சொல்லி வருது. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்மளோடது கம்ப்ளீட் ஆயிடுச்சு இல்லையான்னு வந்திருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், special intensive revision SIR 2026 all details mention below. So என்னோடய எபிக் நம்பர், நேமு இது எல்லாமே வந்திருக்கும். So your enumeration form has been submitted successfully அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இது வந்துட்டாவே போதும். ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போது எலெக்ஷன் கமிஷன் 2026ஓட SIR special intensive revision பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஸோ எந்த ஒரு சூழ்நிலையிலும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எஸ்ஐஆரை வந்து பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஏன்னா பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா 2026 ஸோ நீங்கள் ஓட்டு போடுறது ரொம்பவுமே கடினமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் முழுவதுமே இதை முடிச்சிருங்க இந்த வேலையை. ஓகேங்களா? உங்களால் ஃபார்ம் வாங்கி பண்ண முடியல அப்படின்னா நான் சொன்ன வழிமுறைகள் மூலமாக நீங்கள் இதை பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக 2026 உங்களுக்கு கம்பல்சரி 100% ஓட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ நம்ம இப்போ எல்லாமே மென்ஷன் பண்ணியாச்சு. ஸோ இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா ஃபாதரோட எலக்ட்ரல் முன்னாடி இருந்தது 2002 2005 எஸ்ஐஆரை நம்ம எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அது போக நம்ம ஆன்லைனில் பண்ணுறோம் அப்படின்னா ஆதாரில் எந்த மாதிரி நேம் இருக்கோ அதே மாதிரி ஓட்டர் ஐடியிலையும் நேம் இருக்கணும். அது போக ஆதாரோட மொபைல் நம்பர் நீங்கள் லிங்க் பண்ணி இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பண்ணக்கூடிய ஒரு சாத்தியம் இருக்குது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.